விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த வெள்ளிமேடு பேட்டை காவல்நிலைய எல்லைக்கு உட்பட்ட புளியனூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் மூர்த்தியின் மகளான கன்னியம்மாள், வயது பதினேழு. இவர் மயிலத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த நான்காம் தேதி கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சென்ற கன்னியம்மாள் மீண்டும் வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. பெற்றோர் மகளை பல்வேறு இடங்களில் தேடியும் வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நடுவந்தல் கிராமத்தை சேர்ந்த கோவிந்தசாமியின் மகனான அஜித்குமார், வயது பத்தொன்பது என்பவர் கன்னியம்மாளின் தந்தையான மூர்த்தியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கன்னியம்மாளை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்துவிட்டு தொடர்பை துண்டித்துள்ளார். பின்னர் அஜித்குமார் திண்டிவனம் காந்தி சிலை அருகே உள்ள ஒரு கடையில் வைத்து கன்னியம்மாளை திருமணம் செய்து குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் காலை அஜித்குமார் கன்னியம்மாளை அழைத்துச் சென்று அவரது பெற்றோரிடம் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் நேற்று காலை கன்னியம்மாள் அவரது வீட்டின் அருகே உள்ள அவருக்கு சொந்தமான கிணற்றில் சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து வெள்ளிமேடு பேட்டை காவல் நிலையத்தில் மூர்த்தி புகாரும் அளித்துள்ளார். அதன் பேரில் கன்னியம்மாளின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அஜித்குமார் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அஜித்குமாரும் கன்னியம்மாளும் காதலித்து வந்ததும் அஜித்குமார் திண்டிவனம் அரசு கல்லூரியில் பிகாம் படித்து வருவதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.